திருச்சிற்றம்பலம். புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய். திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்துயமை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருவாசகம் திருப்பள்ளி எழுச்சி. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: எங்கும் நிறைந்த அமுதம்போலும் இன்பம் வழங்கும் பெருமானே, மண்ணுலகில் போய் பிறவாமல் விண்ணுலகமே இன்ப வீடு எனக் கருதி இந்நாள் வரையில் இருந்து காலத்தை வீணாக்கி விட்டதாக தேவர்களும் திருமாலும் பிரமனும் முடிவு செய்து பின் விண்ணுலகை விட்டு மண்ணுலகம் வந்துள்ளனர். நாம் சிவபெருமானை வழிபட்டால் அன்றி உய்தல் இயலாது. நம் சிவபெருமான் இவ்விண்ணுலகை வெறுத்து மண்ணுலக மாந்தரை வாழச் செய்வது கருதி மண்ணுலகம் போந்து கோயில் கொண்டு விட்டார் என்பதை உணர்ந்து திருமால் பிரமன் முதலானவர் நின் திருக்கோயில் வந்து காத்து உள்ளனர். திருமாலின் விருப்பம் நிறைவேறவும் பிரமனின் ஆசை பூர்த்தியடையவும் நீ அருள் புரிய வேண்டும். ஆதலால் நீ நின் திருவருளாகிய மலர் மலர்ந்து மணக்க நீயும் நின் கருணையும் உலகில் போந்து ஆட்கொள்ள வேண்டும். நீரே எம்மை ஆட்கொள்ள வல்லவர். இவ்வுலகிற்கு வந்து எம்மை ஆட்கொள்வதைப் போல தேவர்களுக்கும் அருள் புரிந்து அவர்களையும் ஆட்கொள்வீராக. மண்ணுலகமே அருள் உலகம் என்பதை விளக்க நின் அருட்சக்தியும் நீயுமாக பள்ளி நின்றும் எழுந்தருள வேண்டுகிறோம். பள்ளி எழுந்தருளி திருவருள் புரிவீராக. திருச்சிற்றம்பலம்.